ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது வந்து நான் இது வந்து வீராணம் ஏரி. இது வ- இந்த இந்த இடத்துக்கு போங்க, ஜாலியாக இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். எங்கள் அப்பாவுக்கும் பிடிச்சிருந்துச்சி, எங்கள் அம்மாவுக்கும் பிடிச்சிருந்துச்சி, எனக்கும் பிடிச்சிருந்துச்சி, எங்கள் அண்ணனுக்கும் பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ தமிழ்நாட்டிலே இதான் பெரிய ம், பெரிய ஏரியே இது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பேசுவார்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு ஏரி வந்து வீராணம் ஏரி. வீராணம் ஏரி அரசர்களால் வெட்டப்பட்ட ஏரி. மிக பழமையான ஏரி இந்த வீராணம் ஏரி. இந்த வீராணம் ஏரியானது சென்னை மக்களுடைய வாழ்வாதார குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வருகிறது. இங்கிருந்து தான் சென்னைக்கு குடிநீர் இந்த ஏரியிலிருந்து தான் அனுப்பப்படுகிறது. இந்த ஏரி சேத்தியாத்தோப்பு அருகாமையில் உள்ள பூதங்குடியில் ஆரம்பித்து லால்பேட்டை வரை எல்லையாக கொண்டுள்ளது. அப்படி என்றால் ஒரு பதினஞ்சு அல்லது பதினாறு கிலோமீட்டர் இருக்கும் என்று நினைக்கிறேன். மிகவும் பெரிய ஏரி, கடல் போல் காட்சி அளிக்கின்ற இந்த ஏரி வீராணம் ஏரி. நண்பர்களோட ஃபேமிலியோடு போயிட்டு ஜாலியாக இருக்கணும்னா இங்கே வாங்க, கண்டிப்பாக ஜாலியாக இருக்கும். நம்ம அந்த ஏரியை ரசித்து பார்க்கறதுக்கான ஒரு இடமும் வியூ பாயிண்ட்டும் இங்கே அமைச்சிருக்காங்க. வருங்காலத்தில் சுற்றுலாத்துறை இதை மேம்படுத்தப்பட இருக்கிறது என்ற தகவலும் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஏரி நாற்பத்தி ரெண்டு கன அடி கொள்ளளவு கொண்டதாக இருக்கிறது. இந்த ஏரி தண்ணி காவிரி ஆற்றிலிருந்து கூட இது இந்த ஏரிக்கு தண்ணீர் வருகிறது. மேட்டூர் அணை நிரம்புகின்ற பொழுது இந்த ஏரிக்கு தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இதிலிருந்து தான் சென்னை மாநகராட்சிக்கு குடிநீர் எடுத்து செல்லப்படுகிறது. அன்பு உறவுகளுக்கு நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.